வணக்கம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெல் வயலில் வேகமாக பரவிக்கிட்டு வர்ற நோயில் ஒன்று ஆணைகொம்பன். அதாவது வந்து இங்கிலீஷில் வந்து onion leaf அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து சில்வர் சூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனியன் லீஃப்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த ஆணைகொம்பன் பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த இலை வந்து வெங்காயத்தோட இலை மாதிரியே உருண்டே அப்படியே வரும். சில்வர் சூட்டுங்கிற பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். அந்த இது பாதிச்சிச்சுனாவே அந்த வர்றது வந்து வெங்காயத்தாள் மாதிரி வர்றது வந்து வெளுத்து போய் வந்து வெளிர் மஞ்சள் நிறமாக இருக்கும். அதனால தான் வந்து சில்வர் ஷூட் அப்படிங்கிறாங்க. இந்த பாதிப்பு வந்துச்சுன்னா என்ன ஆகும், இதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆணைகொம்பன் பாதிப்பு வந்துச்சுன்னா மகசூல் பாதிப்பு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மகசூல் பாதிப்பு வரும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது எதன் மூலியமாக பரவுது, எவ்வளோ நாள் பயிரில் வந்து இந்த ஆணைகொம்பன் வந்து வர ஆரம்பிக்கும், அதே மாதிரி நெல் வயலில் என்ன ஸ்டேஜில் வந்து இந்த ஆணைக்கொம்பனோட பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிற பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஆணைக்கொம்பன்னா என்ன அப்படிங்கிற பற்றி பார்த்துருவோம். இந்த ஆணைக்கொம்பன்கிறது வந்து நடவு நட்டதாக இருந்தாலும் சரி, விதப்பாக இருந்தாலும் சரி, 25-30 நாளில் குத்து கட்டுற ஸ்டேஜ் வரும் பார்த்தீங்களா. அந்த ஸ்டேஜில் தான் பார்த்தீங்கன்னா இதோட சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது சிம்டம்ஸ் வந்து இது எப்படி வருது, இது ஒரு பூச்சினால் வருதா புழுனால் வருதா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இது ஒரு பூச்சினால் வரும், ஒரு கொசு மாதிரி இருக்கும் சின்னமாக. அது என்ன பண்ணும்னா, நம்ம ஊன்ற நெல்லாக இருந்தாலும் சரி, இல்லை விதப்பு போட்டு முளைச்சி வர்ற நெல்லாக இருந்தாலும் சரி, அதை எதுவுமே பண்ணாது. அதுலேருந்து சைடில் குத்து வெடிக்கும் பார்த்தீங்களா, சைடு போத்துன்னு சொல்லுவோம். அந்த சைடு போத்து வெடித்து வரும்போது அந்த சைடு போத்தோட தண்டில் போய் வந்து இது வந்து ஓட்டை போட்டு முட்டையிட்டு வச்சுட்டு போயிடும். முட்டையிட்டு வச்சுட்டு சாறை குடிச்சிட்டு போயிடும். அதுலேருந்து வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள் மாதிரி உருண்டையாக வர ஆரம்பிச்சிடும். இதனால தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த சில்வர் ஷூட்டுங்கிறது வந்து பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படியே வெங்காயத்தாள் மாதிரி வர ஆரம்பிச்சிடும், வெளுத்து போய். அந்த மாதிரி வர்றதுனால என்ன ஆகும்னா, இப்போ ஒரு நெல் நட்டோம்னா, ஒரு நெல் நட்டோம்னா அது வந்து 10 குத்து வெடித்து அது வந்து 10 குத்துலையுமே வந்து நமக்கு நெல்மணி வரும். அப்படி வந்தால் தான் நமக்கு மகசூல் அதிகரிக்கும். ஆனால் இந்த ஆணைக்கொம்பன் வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, நெல் தூர் நடுறோம்னா அந்த நெல் தூர்லேருந்து ஒரு 10 குத்து வெடிக்குதுன்னா அந்த 10 குத்தில் வந்து 7-8 குத்து வந்து ஆணைக்கொம்பன் பாதிப்பு வந்துருச்சுன்னா அதுலேருந்து வர்றது ஃபுல்லாமே எல்லாமே வெங்காயத்தாள் மாதிரி தான் வர ஆரம்பிக்கும். வெங்காயத்தாள் மாதிரி வர ஆரம்பிச்சிச்சுனாவே உங்களுக்கு வந்து மகசூல் வந்து பெரிய அளவில் கிடைக்காது. அது அவ்வளோதான். அந்த வர்றது வந்து வெங்காயத்தாள் மாதிரி மாறிடுச்சுனாவே அந்த போத்து வந்து நமக்கு வேஸ்ட்டு. ஆனால் அது வந்து நீங்கள் வைக்கிற நெல்லையோ இல்லை போடுற நெல்லை முளைச்சி வர்ற நெல்லையோ பாதிக்காது. அதுலேருந்து வர்ற சைடு போத்தில் மட்டும்தான் அந்த பாதிப்பை உண்டாக்கும். அதுவும் வந்து அந்த கொசு மாதிரி இருக்கும். அதை வந்து இங்கிலீஷில் வந்து கால் மைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலியமாக தான் பார்த்திங்கன்னா இந்த நோய் பரவுது. இந்த நோயை வந்து எப்படி ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து அடிக்கிற மூலியமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறையா விவசாயிகள் கேட்குறாங்க, அடியில் வந்து உரத்து கூட வந்து எதாவது கலந்து போட்டால் கண்ட்ரோல் ஆயிருமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறாங்க.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் மேலே ஸ்ப்ரேயிங்கில் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறையா பேர் வந்து என் குருணையை போடுங்க, என் கம்பெனி குருணையை போடுங்க, அந்த கம்பெனி குருணையை போடுங்க, கண்ட்ரோல் ஆயிரும், இதில் கேட்கும் அப்படின்லாம் நிறையா பேர் சொல்லுவாங்க. வாய்ப்பே இல்லை. மேலே ஸ்ப்ரேயிங்கில் மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும். ஸ்ப்ரேயிங்லேயும் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியான மருந்து அடிக்க தேவையில்லை. நார்மலான மருந்து அடித்தாவே இந்த ஆணைக்கொம்பன் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த ஆணைக்கொம்பன் வந்து ஆரம்ப நிலையிலே வந்து மினிமம் வந்து விதப்பாக இருந்தாலும் சரி அல்லது வந்து நடவாக இருந்தாலும் சரி 20-25 நாளில் நீங்கள் மருந்து அடிக்கணும். கண்டிப்பாக மருந்து அடித்து தான் ஆகணும். அந்த மருந்துலேயே வந்து ஆணைக்கொம்பனுக்கு சேர்த்து கொடுத்தீங்கன்னாவே நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கூட வந்து ஃபஸ்ட்டு மருந்து அடிக்கும்போது வந்து கூட வந்து டயாமெத்தாக்சம் 25% WGன்னு போட்டிருக்கும், வெட்டபிள் கிரானுவல்ஸ். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு டேங்க் வந்து 10 கிராம். நீங்கள் ஏக்கருக்குன்னு கணக்கு பண்ண வேண்டாம், ஒரு டேங்க் வந்து 10 கிராம் இது கொடுத்தீங்கன்னாவே கண்ட்ரோல் ஆகும். அல்லது வந்து குளோரி 20 EC இருக்கும்ல, அது வந்து ஒரு டேங்க் வந்து 25லேருந்து 30 ml இந்த குளோரி கொடுத்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இது ரெண்டு தனித்தனியாக வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரேயிங்கில் ஆட் பண்ணி கொடுத்தாலும் கண்ட்ரோல் ஆகும். இல்லை இது ரெண்டையுமே சேர்த்து அடித்தாலும் உங்களுக்கு வந்து அந்த கண்ட்ரோல் கிடைக்கும். முக்கியமாக வந்து அந்த கொசு, அந்த கால் மைட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னாவே இது வந்து பெரிய அளவில் பரவாது. சில பேர் கேட்கலாம், அது ஒரு டைம் அடித்தாவே கண்ட்ரோல் ஆயிருமா இல்லை மறுபடியும் அடிக்கணுமா அப்படின்னு. மினிமம் வந்து ஒரு டைம் அடிச்சிங்கனாவே அந்த 20-25 நாள் வரைக்கும் இது கண்ட்ரோல் கிடைக்கும். அதுக்குள்ளேயே நமக்கு அந்த போத்து வெடித்து வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பெரிய அளவில் வந்து இது பரவாது. மினிமம் வந்து அந்த சைடு போத்தை மட்டும்தான் அது பாதிக்கும், மெயின் போத்தை பாதிக்காது. அதே மாதிரி புத்து வந்து வெளியில் வந்துருச்சுன்னா ஓரளவுக்கு அந்த முத்திருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த கால்மைட்ஸ் போய் வந்து சாரை உறிஞ்சி குடிக்காது, அந்த பாதிப்புகள் வராது. ஆரம்ப நிலையிலே வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ரொம்ப வந்துருச்சு அப்படின்னோடனே நீங்களே நிறைய இடத்துல பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல பார்த்தோன்னே டக்குன்னு ஓடி போய் மருந்து வாங்கிட்டு அடிக்கிற விவசாயிகள்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. பாதிச்சா பாதிச்சது தான், அதுக்கப்புறம் சரி பண்ண முடியாது. பரவாமல் வேணால் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு அந்த மாதிரி ஒரு மோசமான நோய். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். மினிமம் வந்து இந்த கிளைமேட்டில் வந்து 20-25 நாள்லேயே ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அடுத்தது வந்து நிறைய வயல்களில் வந்து இலை சுருட்டு புழு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பச்சை புழு வந்து அந்த பெரிய புழு கடிச்சு சாப்பிட்ற புழு ரொம்ப சிவியராக இருக்குது. ஏன்னா மழை பெருசாக இல்லை, வெயில் வந்து பயங்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் க்ளௌடியாக இருக்கிறதுனாலையும் இந்த இலை சுருட்டு புழுவோட பாதிப்புகள் வந்து நிறைய இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. நார்மலாக வந்து லேம்டாலாம் கொடுத்தா கேட்காது இந்த கிளைமேட்டில். அதனால தான் நான் வந்து இப்போ இந்த போகத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு மருந்தே பார்த்தீங்கன்னா ப்ரொப்பனபா சைஃபர் மாதிரி தான் கொடுத்துருப்பேன். ப்ரொப்பனபா சைஃபர் அடிங்க அப்படின்னு. அதில் கூட ஒரு ஃபார்மர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, ஏன் வந்து லேம்டா அடித்தா கேட்காதா அப்படின்னு சொல்லி. இந்த கிளைமேட்டுக்கு வந்து லேம்டா எடுபடாது, லேம்டா வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது அப்படிங்கிறதுனால தான் வந்து ப்ரொப்பனபா சைஃபர் சொல்லியிருந்தேன். ப்ரொப்பனபா சைஃபரே அடிங்க. ப்ரொப்பனபா சைஃபர் வந்து ஒரு டேங்க் வந்து 25லேருந்து 30 ml. நான் வந்து இமாமெட்டின் சொல்லாமல் விட்டுருந்தேன். ஏன்னா வந்து புழுவோட பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லி இமாமெட்டின் சொல்லலை. இமாமெட்டின் வந்து கண்டிப்பாக சேர்த்தடிங்க. ஒரு டேங்க் வந்து 5 கிராம் போட்டுக்கிட்டிங்கன்னா கூட போதும். ஒரு ஏக்கருக்கு வந்து 50 கிராம் இமாமெட்டின். ப்ரொப்பனபா சைஃபர் வந்து ஒரு டேங்க் வந்து 25லேருந்து 30 ml. இமாமெட்டின் வந்து ஒரு டேங்க் வந்து 5 கிராம்.
கூட வந்து தயாமெத்தாக்சம் ஆணை கொம்பனுக்கு சொல்லியிருந்தோம்ல, அது வந்து ஒரு டேங்க் வந்து மினிமம் வந்து 10 கிராம் போடுங்க. ஏன்னா வந்து அது ரேட்டும் கம்மி தான். 100 கிராமே பார்த்தீங்கன்னா 150 160க்குள்ளே தான் வரும். அது ஒரு 10 கிராம் போட்டு அடிச்சிங்கன்னா அந்த ஆணை கொம்பன் எல்லாத்துக்குமே கேட்கும். ப்ளஸ் வந்து நோய் மருந்து கார்பனசி மேங்கோசெப்பில் ஏதாவது ஒன்று 10 கிராம் போட்டாவே போதும். அது கூட ஆல் 19 மைக்ரோ ஃபுட்டு ஏதாவது ஒன்று நல்லா நியூட்ரியண்ட்டாக இந்த காம்பினேஷனில் கொடுத்தாவே போதும். ரேட்டும் பார்த்திங்கன்னா ஒரு இந்த இமாமெட்டின் சேர்க்குறதுனால கூட ஒரு 100 ரூபா 150 ரூபா சேர்ந்து போகலாம். ஏன்னா வந்து இமாமெட்டினோட ரேட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஆனால் நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் ஏக்கரேஜ் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி புழுவும் எனக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டு பசை சேர்த்து அடிங்க. சிலிக்கான் ஒட்டு பசை நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், நல்லா ஒட்டும் நல்லா பரவும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த சிலிக்கான் ஒட்டு பசை வந்து கண்டிப்பாக சேர்த்து அடிங்க. ஒரு டேங்க் வந்து 2.5 ml இது சேர்த்து அடிச்சிங்கனாவே போதும். காஸ்ட்லியாக வந்து கோரஜனோ ஃபேமோ அந்த மாதிரி வந்து காஸ்ட்லியான மருந்து ஆரம்ப நிலையில் போக தேவையில்லை. இந்த அளவில் மருந்து கொடுத்தீங்கன்னாவே இது வந்து ஒரு 550 600 சம்திங் 700க்குள்ளே முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்க. 650 700 அதுக்குள்ளே முடிஞ்சிடும் ஒட்டு பசையெல்லாம் சேர்த்து அடிக்கிறதுனால. இதே ஏக்கரேஜ் கொஞ்சம் அதிகமாக டேங்க் அதிகமாக 20 டேங்க் 30 டேங்க் வாங்குறவங்களுக்கு வந்து இன்னும் வந்து 100 200 குறையும். ஆனால் ரிசல்ட் வந்து இதிலே உங்களுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்து திரும்ப வந்து இந்த புழுவோட பாதிப்புகள் வராது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சொன்ன மாதிரி ஆணை கொம்பனை வந்து வர்றதுக்கு முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வந்துருச்சுன்னா அதோட பாதிப்புகளை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.